தொடர்ந்து அடுத்த கௌரவத்தை பிள்ளைகள் தான் எங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து நாங்கள் மேடைக்கு அழைக்க இருக்கிற மாணவி ஜெமீலா அவர்களை அன்பாக மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் நாடகமும் அரங்கியலும் பாடம் எடுத்ததன் காரணமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இவருக்கு கிடைத்திருக்கிறது. இவருக்கான வாழ்த்துக்களை வழங்கி இவரை மேடைக்கு அனுப்பி வைக்குமாறு. இவருடைய இவர் நாடகம் அரங்கியல் பாடம், இந்து சமயம் ஆகிய பாடங்கள் எடுத்ததன் விளைவு அவருக்கு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் கிடைத்திருக்கிறது. எங்கே பொறுமையாக மேடையில் நின்று கவனம் வழங்கிய எங்கள் மதிப்புக்குரிய வலயக்கல்வி பணிப்பாளர் அவருக்கு நாங்கள் இன்னொரு கௌரவத்தையும் வழங்க வேண்டியிருக்கின்றது. எனவே இந்து சமயம் வரலாறு
Yo soy Pablo Escobar.
எங்கள் கல்லூரியுடைய அனைத்து ஆசிரியர்களையும் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் பிரதம அதிதியோடு ஒரு நீங்கள் அதிகமான மாணவர்கள் மேடையின் பின்பக்கம் இருந்து கொண்டு மிகவும் நெரிசலாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் முன்னால் இடம் இருக்கிறது. நெரிசலாக இருப்பதில் இரண்டு விடயங்கள். ஒன்று, அதிகமாக கதைத்துக் கொண்டிருப்பீர்கள். இவ்வளவு நேரமும் கௌரவம் வழங்கிய ஆன்மீக அதிதிக்கு மனமார்ந்த நன்றிகள். கோபாலகிருஷ்ணன் ஆசிரியை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். இவரிடம் கற்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை.
இன்று கல்வி என்பது மக்களிடையே ஊடாடி அவர்களை ஒவ்வொரு வகையிலும் உயர்த்தி கொண்டிருக்கிறது.
கௌரவம் வழங்கிய விமல் ஆசிரியர் அவருக்கு நன்றிகள். தொடர்ந்து தொடர் கௌரவ.
நான் இறுதி வரை இன்றைக்கு அறுபத்தி எட்டு வயது, ஆனால் இன்றும் நான் அதனை அன்றாடத்து பணித்தான் இருக்கிறேன். இரவிலும் நான் திட்டமிடுவேன், இப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் நான் நான் பல மாணவர்களை பட்டுக்கு மாவட்டத்தில் இப்படி பல மாணவர்களுக்கு தெரியும். உங்களோட பிரின்சிபல் மூலம் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ நீங்கள் தமிழில் நீங்கள் அவர் மூலம் அல்லது கல்வி அதிகாரி மூலம் என்னை அணுகி என்றால் சொல்லை பிரித்து வாசிக்க முடியாத.
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சர்வேஸ்வரன் ஐயா அவர்களே, இந்த கிராமத்தினுடைய தலைவர் என்றும் எனது மதிப்புக்குரிய ஐயா எல்லாம் தேசிய.